தூத்துக்குடியில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு 4 வயது சிறுமி அனாமிகா பெண்கள் பாதுகாப்பு மற்றும் உடல் ஆரோக்கியத்தை வலியுறுத்தி 1 கிலோமீட்டர் மற்றும் 250 மீட்டர் ஓடி ஷேடோ பாக்சிங் செய்து நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். தூத்துக்குடி முத்தம்மாள் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் அனுப்பிரியா. இவரது மகள் லிடியா ஹசில் அனாமிகா 4 வயது சிறுமியான இவர் எல்கேஜி படித்து வருகின்றார். இவர் கடந்த 3 மாதங்களாக ஓட்டப்பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றார். இந்த நிலையில் இன்று அனாமிகா உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்கள் பாதுகாப்பு மற்றும் உடல் ஆரோக்கியத்தை வலியுறுத்தி சுமார் 1 கிலோமீட்டர் மற்றும் 250 மீட்டர் தூரம் ஓடியபடி ஷேடோ பாக்சிங் செய்து நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கேம்ஸ் வில்லா பயிற்சி மையத்தில் வைத்து 4 வயது இந்த சாதனையை புரிந்த சிறுமி அனாமிகாவிற்கு நோபல் உலக சாதனைக்கான சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கப்பட்டது. மேலும் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு சாதனை படைத்த சிறுமிக்கு ஏராளமானோர் பாராட்டு தெரிவித்தனர்.
உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு அனாமிகா பாப்பா 4.5 வயசுல 1.5 கிலோமீட்டர் ஷேடோ பாக்ஸிங் பண்ணி ரன் பண்ணியிருக்காங்க. பெண்கள் பாதுகாப்பு வந்து ரொம்ப முக்கியமா பேசப்படுற இந்த காலத்துல பாதுகாப்புக்காக பெண்கள் வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் கோர்சஸ் வந்து கத்துக்கணும் அப்படிங்கிறத முன்னிறுத்தி இந்த முயற்சியை அவங்க மேற்கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு உறுதுணையா இருந்த பாக்ஸர் லக்ஷ்மணன், அவங்க அம்மா அனுப்பிரியா ரெண்டு பேருக்குமே கேம்ஸ்வில் சார்பாக நாங்க எங்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த முயற்சியை பாராட்டின நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் ஸ்தாபனத்துக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இதை தொடர்ந்து இன்னும் பெண்கள் வந்து ஆரோக்கியத்துக்கும் பாதுகாப்புக்கும் ரொம்ப முக்கியம் கொடுத்து அவங்க வாழ்க்கையில அதற்கான முயற்சிகளை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் கேம்ஸ்வெல்லோட நோக்கமே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.